ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னியில் கண்டக சனியானது தொடங்க போகுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இந்த கண்டக சனியானது தரப்போகுது, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன விதமான நற்பலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது, மேலும் ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனையில் இருந்து தப்பிக்கவும் சனி பகவானிடம் இருந்து தப்பிக்கவும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சரவண பவா ஓம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை 3 முறை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நிச்சயமாக முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வீடியோ மூலியமாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கன்னிராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே சளிப்பூட்டுபவர்கள் என்று இவர்களிடம் மாட்டிக்கொண்டா தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க என்றும் பெயர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களிலுமே முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவங்க அதிக சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்களாக இருப்பாங்க. செய்யும் வேலைகளையும் கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் எல்லா கோணங்களிலும் அதை அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க மற்றவங்களை அடக்கி ஆள்பவங்க கிடையவே கிடையாது. ஆனால் அவங்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்வாங்களாம். மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பு பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் கூட கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பதும் பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையாக இருக்குது. அவர்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு மதிப்பீடு செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். சில சமயம் இவங்க நுணுக்கமாக விஷயங்களை அணுகினாங்க அப்படின்னா அது ஆணவமாக இருக்கும்.
மேலும் ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை ஆராய்ந்து பார்க்கும். எல்லாவற்றிலுமே நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலுமே ஒரு செயலை திறன்பட செய்வதற்காக எல்லா வழிகளையும் அவர்களுக்கு தெரியும். அவர்கள் மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து உங்களை வெளிக்கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் திட்டமிடாமல் எந்த ஒரு செயலையுமே ஈடுபட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களுக்கு சம்மதிக்க செய்வது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன் அது சரிதானா என தனது மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்திய பிறகே முடிவெடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. என்றாலும் கூட அவர்களுடைய திட்டமிடு திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களை சில சாகசங்களையும் செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசினியர்களுக்கு இந்த கண்டக சனியால் என்னென்ன விதமான நற்பலன்கள் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். சனி பயிற்சியானது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த முறை சனி பகவான் கும்பராசியில் இருந்து பயிற்சியாகி மீன ராசியில் 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் கன்னிராசிக்கு 7வது வீடான துணை பங்குதாரர் தொழில் கூட்டாளி ஸ்தானத்தில் சனி சஞ்சரிக்கும் கண்டக சனி நடக்க உள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய விதமான மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் நேரடி பார்வை உங்கள் ராசி மீது விழ இருக்கு. இதனால் குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, வேலை, தொழில் தொடர்பான விஷயத்தில் நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதை தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு மனைவி தொழில் கூட்டாளி ஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்ய உள்ளதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணையோடு புரிதல் ஓரளவு நன்றாகவே இருக்கும். உங்கள் குடும்ப உறவில் அன்பும் அக்கறையும் துணையின் ஆதரவும் எதிர்பார்க்கலாம். கடினமான நேரத்தில் துணையின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். இதனால் மன அமைதி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப பொறுப்புகளில் சவால்கள் நிறைந்திருந்தாலுமே சிறப்பாக சமாளிக்க உங்களால் முடியும். இது உங்கள் உறவை மேம்படுத்தும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் கூட எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க தாமதம் ஏற்பட உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கன்னி ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் தொழில் வேலை தொடர்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திலும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் பணி சுமையால் உங்கள் குடும்பம் அலுவலக பணிகளை சமாளிப்பதில் பிரச்சனை ஏற்படும். உங்கள் இலக்குகளை அடைவதில் சரியான திட்டமிடல் தேவைப்படுங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் அவசரம் காட்டாதீங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து பண்ணுங்க. மேலும் புதிய வேலை மாறுதல், தொழில் தொடங்கும் விஷயத்தில் நிதானம் வேண்டும். பணி ஆணையை பெற்ற பின்னரே வேலையை மாற்றும் முயற்சியில் ஈடுபடுங்க.
மேலும் பணியிட சூழல் கடினமாக தான் இருந்தாலுமே உங்களுடைய இலக்குகளை அடைவதில் செயல்பாடுகளில் சிறப்பான வளர்ச்சியை உங்களால் பார்க்க முடியுங்க. மேலும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிக வருவாய் ஈட்டும் திறமையும் வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் எதிர்காலத்தில் நன்மை பாய்க்கக்கூடிய திட்டங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராத செலவுகள் அதிகரிப்பதால் உங்களின் புத்திசாலித்தனத்தால் நிதி நிலைமையை பராமரிக்கவும் உங்களால் முடியும். மனதில் அமைதி அதிகரிக்கும். உங்கள் துணையின் ஆரோக்கியம் தொடர்பாக செலவுகள் ஏற்படும். பண முதலீடு விஷயத்தில் கவனம் ரொம்ப தேவைங்க. மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். தேவையற்ற பொருட்களை வாங்க நினைப்பீங்க. அதனால் செலவுகளும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டகச்சனியால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசியை சேர்ந்த மாணவர்கள் படிப்பில் சாதிக்க கடின உழைப்பு தேவைப்படுது. தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் அர்ப்பணிப்பு மனநிலை தேவைப்படுது. மேலும் உயர்கல்விக்கான முயற்சியில் உள்ளவங்க பிரகாசமான வாய்ப்புகளையும் சிறப்பான எதிர்காலமும் அவங்களுக்கு இருக்குது. அது தொடர்பாக துறை வல்லுநர்களின் ஆலோசனை பெற்று நீங்கள் செயல்படுவது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனியால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டக சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் கொடுப்பது நல்லதுங்க. பெரும்பாலும் தூக்கமின்மை பிரச்சனையை எதிர்கொள்வீங்க. இதனால் உங்களுடைய மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆரோக்கியகரமான வாழ்க்கைக்கு சரியான உணவு, உடற்பயிற்சியோடு தூக்கத்தையும் பராமரிப்பது அவசியமான ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த நேரத்தில் உடல் நல்ல பிரச்சனைகளுக்கு உடனடியாக மருத்துவர்களின் ஆலோசனை பெறுவது ரொம்ப நல்லதுங்க. உடல் சூடு தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பிருக்கு. உங்களின் உடல்நிலைக்கு ஏற்ற வகையில் பழங்கள், காய்கறிகள் என சமச்சீர் உணவுகளை எடுத்துக்கொள்வது அதை விட ரொம்ப நல்லதுங்க. இன்னும் சிலருக்கு அதிகப்படியான சர்க்கரை, மது பழக்கம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனம் தேவை. முழங்கால் மற்றும் எலும்பு தொடர்பான விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. நீரிழிவு நோய் உள்ளவர்கள் கவனமாக இருக்கவும், உடல் பயிற்சி, நடைப்பயிற்சி போன்றவற்றில் ஆர்வம் செலுத்துவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண்டக சனி காலத்தில் திருமணம் ஆகாத கன்னி ராசி என்பவர்களுக்கு திருமண வரன் அமையக்கூடும். உங்கள் உணர்வுகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பெற்றோரின் ஆதரவு குறைவாக தான் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் சுதந்திர மனநிலையை சரியாக புரிந்து கொண்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்க வேண்டாம். திருமண உறவில் இருக்கக்கூடியவங்களுக்கு உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் விரக்தியும் மன சோர்வு ஏற்படும். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்ப உறவு மற்றும் பணியிட சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்துவது தான் மிகப்பெரிய பரிகாரமாக அமைய போகுதுங்க. புதன் சனிக்கிழமை நாட்களில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாங்க. மருத்துவமனைக்கு தானம் செய்யுங்க. மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு மருந்து தானமும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்க இருக்கு. இதனால் கன்னிராசி நேர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி என்பவர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.